மல்லி மல்லி கனகாமுய சாவு மூஞ்சி அவன மெய்யு. மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி முல்லை அவன மெய்யு. மல்லி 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 கனகாமுய சாவு மூந்தி முல்லை அவன மெய்யு. மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி முல்லை அவன மெய்யு.
ஏய் ஏ பூகாரா பூகாரா, என்ன கூ கடிக்கிற மாதிரியே கசிக்கிறா?
அண்ணாத்தே அண்ணாத்தா என்ன தெரியல?
ஆ, உன்னை தெரியலப்பா, உன்னை பார்த்தா யாருன்னு தெரியலன்னு சொல்லு.
துபாய் இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயே பூ விற்கிறதுல என்ன மாரி ஆளு யாருமே கிடையாது.
ஓ, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பூ விற்கிறதுல உன்னை மாரி யாருமே கிடையாது.
ஆமா, என் கை திறமை ஆமா.
அவ்வளவு கை திறமை வியாபாரம். வியாபாரம். என்ன அந்த கையை அப்படியே ஆட்டிக்கிற?
இந்த பூவை கட்டி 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 அந்த கையாடு போயிடுச்சு.
கட்டி கட்டி போயிடுச்சு. அதனால அப்படியே ஆடிக்குது.
ஆடிக்குது.
சரி, முழம் எவ்வளோ? ஒரு முழம், ஒரு முழம் எவ்வளோன்னா?
நான் எங்க போனேன்னு கேட்டியா?
அதை கேட்டுதான் அப்புறம் எங்க போறது கேட்கணும்.
ஓ, ஒரு முழம்,
அதை கேட்டுதான். ஒரு முழம் எவ்வளோன்னா?
ஒரு முழம் எவ்வளோன்னு கேட்கறியா?
ஆமா.
சரி, உன் பேராமே வாங்க. நான் போய் ஒரு முழம் 40 ரூபா.
ஒரு முழம் ரெண்டு முழம்.
40 ரூபா. ஓ, 60 ரூபா.
ரெண்டு முழம் கேட்டுக்குப்பா கதைய. ஒரு முழமா வாங்கினா 40 ரூபாயா?
ஆமா.
ரெண்டு முழமா வாங்கினா 60 ரூபாயா?
ஆமா.
ஒரு மாறி எவ்வளோ?
ஒரு மாறு 40 ரூபா.
அதுவும் அதே தானா?
ஆமா.
ரெண்டு மாறு.
ரெண்டு மாறு, ரெண்டு மாறு எவ்வளோ தெரியுமா? ஓ, 1 ரூபா.
நல்ல பாய் தெரிஞ்சாரு. ரெண்டு மாறு 1 ரூபா.
ஆமா.
ஒரு மாறு 40 ரூபா.
40 ரூபா.
ஆமா, நீ எங்க எடுத்து போற?
ஓ, நானா அச்சினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜா இல்ல?
எங்க? துரியோதன மகாராஜா.
அவங்க அம்மா காந்தாரி அம்மாக்கு அங்க போய் என் பூ ஏத்தும் போய் அங்க தலையில வச்சாதான் கம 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 கமன்னு வாசனை மணக்கும்.
காந்தாரி அம்மா வச்சாதான் மணக்கும். இல்லைன்னா
நான் போய் முதல்ல அங்க லட்சம் பூ வைக்க போய் அங்க தலையில.
டேய், என்ன இதுல நீ போக கூடாது.
ஓ, ஏன் ஏன் போக கூடாது?
போக கூடாதுடா? ஏய், போக கூடாதுடா.
ஓ, நான் போக போறேன்.
போடா போடா போடா.
என்னாச்சு? என்னாச்சு?